நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து டாஸ்மாக் கடைகளில் பணி செய்கின்ற அனைத்து ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ச்சியாக போராடி வருகின்ற எனது அருமை அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்களுக்கும் கட்சி, சாதி, மதம் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு உரிமைக்காக களத்தில் நிற்கிற உங்கள் அனைவருக்கும் முதலில் என் நெஞ்சார்ந்த நன்றி. உங்களுக்காக இந்த 5 ஆண்டு காலத்தில் பல முறை சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு, ஒத்திவைப்பு, சிறப்பு கவன ஈர்ப்பு எல்லாம் கொடுத்து வந்த உடனே அண்ணங்கிட்ட சொன்னேன், கவன ஈர்ப்பு கொடுத்து கொடுத்து பேசி பேசி ஓஞ்சி போயிட்டேனா அப்படின்னா. உங்களுக்கு தெரியும், என் பேச்சு வெளியிலையும் வராது, அவை குறிப்பிலையும் ஏறாது. அப்பதான் பார்த்துங்க நான் எப்படி பேசியிருப்பேன் அப்படின்னு. நீங்க லைவா இருக்கும் போதெல்லாம் தெரியும் அப்பா நினைச்சுக்க எனக்கு என்ன சண்டை நடக்கும்னு. எனக்கு கூட்டணி அது எல்லாம் கரெக்டு. ஆனா அதே நேரத்துல இந்த அரசின் கீழ் வாழ்கின்ற இந்த குடிமக்கள், இந்த குடிமக்களின் ஒரு பிரிவினராக இருக்கின்ற இங்கு 8ஆம் வகுப்புல இருந்து எம்பில் வரைக்கும் MA, double, BEd, PhD, doctorate எத்தனை படிப்பு இருக்கோ அத்தனையும் படிச்சவங்க தான் உட்காந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக இந்த பட்டம் படிச்சவங்களை கொண்டு போய் நீங்க இந்த டாஸ்மாக் கடையில சாராய வைக்க விட்டது அரசு செஞ்ச முதல் தப்பு. அது எந்த அரசாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது, சரி அரசு பணி இன்னும் நீங்க கொடுக்குறீங்க, அதை முறையா ஒரு காலமுறை ஊதியத்தோட அவர்களுக்கான கல்வி தகுதியின் அடிப்படையில் சூப்பர்வைசரு, அதுக்கு மேலே சூப்பர்வைசரு, அதுக்கு மேலே பதவிகளை வழங்கி அவங்க 10 ஆண்டு வேலை செஞ்சவங்களுக்கு அவங்க என்ன பேசுகிறாங்க, இங்கே ஏஐடிசி இருக்குது, சிஐடி இருக்குது, விடுதலை சிறுத்தை யூனியன் இருக்குது, எல்லா கட்சி திமுக இருக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குது, இவர்கிட்ட 12-15 கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில். அத்தனை பேரும் சொல்கிறோம் இது நியாயமான கோரிக்கை, இது நிறைவேற்றுங்க அப்படின்னு. இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு தோழர் சொன்னாங்களே, அதே மாதிரி கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் போய் சந்திச்சோம், ஆதரவு கொடுத்தோம். என்ன ஒண்ணு, இந்த அதிகார வர்க்கம் நம்ம முதலமைச்சர் காதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் சொல்லுவாங்க எல்லாத்தையும். ஏன்னா அவங்களுக்கு புரிய வைக்கணும், அவங்களுக்கு புரிய வச்சு அவங்க கொண்டு போய் முதலமைச்சருக்கு புரிய வைப்பாங்க. கண்டிப்பா இப்ப நீங்க தொடர்ந்து போராடுறீங்க, தொடர்ந்து இங்க ஒன்று கூடுறீங்க. நம்ம காவல்துறை வரிசை கட்டி நிற்கிது, நம்ம டிசி ஏசி எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. வந்து நிக்கட்டும், எத்தனை நாளைக்கு நிற்பீங்க? பாவம், உங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, இவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, பிள்ளை இருக்கு. எவ்வளவு நாளைக்கு இவர்களை வரித்து கொண்டு இந்த ஜனநாயக ரீதியில போராடுற இவங்களை, அதுவும் இது தேர்தல் ஆண்டு, இந்த தொழிற்சங்கத்தினுடைய இந்த கூட்டுக்குழுவை அழைத்து பேசி இந்த நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க. கடனோட கடனா, கடனோட கடனா நான் தான் சட்டமன்றத்தில் 1 லட்சம் பேருக்கு நீங்க 1000 ரூபாய் கொடுக்கறத கார்டை உறுதி செஞ்சீங்க. இன்னும் ஒரு 30 லட்சம் பேர் தான் இருக்காங்க முதலமைச்சரை, துணை முதலமைச்சரை. அதனால அந்த 30 லட்சம் பேருக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அது கேள்வி நேரத்தில் அது நேரடியாக ஒளிபரப்பாயிருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. உடனே துணை முதலமைச்சர் எழுந்து, அண்ணன் velmurugan மீதி உள்ள குடும்ப அட்டைதாரருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்றாரு, நான் அடுத்த மாதமே வழங்குறேன்னாரு. இப்ப வழங்கிட்டாங்க பொங்கலுக்கு. நான் அதே மாதிரி கேட்கறேன். இப்ப எங்க அண்ணன் சொன்னாங்க சட்டமன்றம் கூட இருக்குன்னு. ஆம், நான் வருகின்ற போது இப்ப பிளாஸ் நியூஸ் வருகின்ற 17ஆம் தேதி சட்டமன்றம் கூடுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த டாஸ்மார்க் தொழிலாளர், வெறும் தொழிலாளி மட்டும் இல்லை, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும், பாசிச பாரதிய ஜனதா கும்பல் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு சமரசங்களை செய்து கொண்டு இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் இடம்பெற்றிருக்கிற இத்தனை கொடிகளும் நாங்க திமுகவுக்கு கூட தான் நாங்க நிக்கிறோம். அதனால எங்களுடைய வழிகளை, எங்களுடைய வேதனைகளை, எங்கள் தொழிலாளர்களுடைய துன்பங்களை, துயரங்களை தாயுள்ளத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவங்களுடைய கஷ்டம் என்னன்றது எனக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு கடையிலும் இவங்க படுற பாடு இருக்க, வட்டத்திலிருந்து, உறுப்பினர்லேருந்து, மாவட்டத்திலிருந்து, மாநிலத்திலிருந்து, எம்எல்ஏவிலிருந்து, சேர்மன்ல இருந்து, மாநகராட்சியிலிருந்து, மண்டல தலைவர்லேருந்து அத்தனை பேரும் இவங்களை எப்படி பாடாப்படுத்துறாங்க அரசியல் கட்சி. இதுக்கு இவங்க முகம் கொடுக்கணும். இதை தாண்டி உங்க டாஸ்மார்க் டிஎம்ல இருந்து, டிஜிஎம்ல இருந்து, ஜிஎம்ல இருந்து, எம்டி ஆபீஸ்ல இருந்து, அங்க இருக்கிற ஜூனியர்ஸ்ல இருந்து, கிளர்க்ல இருந்து ஒரு ஷீட் போட்டு அங்கிட்ட கொடுத்தாங்க. நான் சட்டமன்றத்தில் வாசிச்சேன். ஆனா அவை குறிப்பு யாரு எப்பா அப்பா அந்த அதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, மாமூலு. எல்லா ஆட்சியும், அது எந்த ஆட்சியும் இல்லை, பாவம் நீங்க. அப்புறம் இந்த பாத்திருக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடுறாருல ஒருத்தர், நீங்களாம் பாவம் அரசாங்கம் தயாரிக்கிறது அதை விற்கிறீங்க, அவரு பயன்படுத்துறதுலாம் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. அதனால இந்த 10 ரூபாய்க்கு இவங்க பண்ற பாடு, இவங்க சந்திக்கிற துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், ஒரு டாஸ்மார்க் கடையோட வச்சு கொளுத்துறான். டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு உத்தரவாதம் இல்லை. பணம் எடுத்துட்டு போனா நடு ரோட்ல வெட்டி காசை புடிங்கிட்டு போறான். கடந்தா இல்லையா?
நடக்குது நடக்குது.
இதற்கெல்லாம் முகம் கொடுத்து இன்னைக்கு அரசுக்கு வருவாய் ஈட்டி தருகின்ற ஒரு துறை. கால் கெடுக்க நின்று சரக்கு அடிக்க வர்றவன் சரக்கு வாங்குறவன் எப்படி பேசுவான்னு உனக்கு தெரியும். டோய். அப்புறம் சென்னை பாச ஒண்ணு இருக்கு, அதாவது தாளா போட்டு கூப்பிடுவான். இதுக்கெல்லாம் முகம் கொடுத்து இப்படிலாம் பாட்டில் விற்று இந்த அரசுக்கு வருவாய் ஈட்டி தருகின்ற இந்த மக்களுடைய வழிகளை இந்த டாஸ்மார்க் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை இதே ஏஐடிசி அண்ணன் முத்தரசர் இருக்கும்போது அம்பத்தூருக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தினாங்களா இல்லையா? என்னை கூப்பிட்டாங்க, கலந்துக்கிட்டேன். இதே இடத்துல ஒரு போராட்டம் நடந்துச்சு, வந்து கலந்துக்கிட்டேன். நம்முடைய வழக்கறிஞர் இப்போது 150 நாட்களுக்கு மேலாக போராடி சாதித்திருக்கிற நம்முடைய மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளருடைய தலைவர், நம்முடைய வழக்கறிஞர் நண்பர் ஒரு மாநாடு நடத்தினார். நம்ம திருச்சபை கூடுற ஒரு இடத்துல வானகரத்துல அங்கேயும் வந்தேன். வந்துட்டு அவர் கொடுத்த விவரத்தோட போய் கவன ஈர்ப்பு கொடுத்தேன். அதனால இப்ப இது எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க, எல்லா கட்சிகளுக்கும் ஓட்டு போடுறவங்களும் இந்த கூட்டமைப்புல இருக்கிறாங்க. இந்த குடும்பம் குடும்பமா இன்னைக்கு சின்ன பசங்களாம் 16 வயசு, 17 வயசு, 18 வயசு கல்லூரியில் படிக்காதவங்களுக்கு கம்யூனிஸ்ட்னா என்ன, நல்லக்கண்ணையான்னா என்ன, சங்கரையான்னா என்ன, விடுதலை சிறுத்தைகள்னா என்ன, காங்கிரஸ்னா என்ன, வாழ்வுரிமைனா என்ன, திராவிட இயக்கம்னா என்ன, பெரியார் இயக்கம்னா என்ன, தமிழ் தேசிய இயக்கம்னா என்ன, புலவர் கலிபெருமாள்னா என்ன, தோழர் தமிழரசன்னா என்ன, பிரபாகர்னா என்ன, எதுவுமே தெரியாத தற்கூரி கூட்டம் ஒண்ணு முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு எதிராக நாங்க வெட்டி கிழிப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப இந்த நேரத்துல இங்க அமர்ந்திருக்கிற இந்த தோழமை அமைப்புகள், அரசு ஊழியர்கள், ஐக்கிய சபை, டாஸ்மார்க் பணியாளர்கள், போக்குவரத்து பணியாளர்கள், இப்படி டேங்க் ஆபரேட்டரு, சுகாதார பணியாளர்கள், செவிலியர்கள், நர்ஸு, ஆசிரியர் பெருமக்கள், இவங்க எல்லாம் படித்த பண்பட்ட அரசியல் புரிதலுள்ள, நான் சொன்ன மாதிரிங்க தலைவர் கம்யூனிஸ்ட்னா என்ன வரலாறு தெரியும் நம்ம ஆசிரியர் பெருமக்களுக்கு, நம்ம செவிலியர்களுக்கு இந்த அரசனுடைய நலத்திட்டங்கள்லாம் தெரியும், மக்களை தேடி மருத்துவத்திலிருந்து அத்தனை திட்டங்கள் கொண்டு போய் சேர்க்கிறவங்க. ஆக இந்த தரப்பு மக்களுடைய வாக்குகளை குடும்பம் குடும்பம் நீங்கள் பெறுவதற்கு இது ஒரு நல் வாய்ப்பு. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இவங்க வெறும் ஒரு 5000 தொழிலாளி மட்டும் இல்ல, 15,000 குடும்பம், 15 இன்ட்டு 15,000 குடும்பம் இன்ட்டு 10 ஓட்டு போட்டாலும் என்னாச்சு? 5 லட்சம் ஓட்டு. இப்ப என்ன 26,000 பேர். சரி, சூப்பர்வைசர் அது இது எல்லாம் சேர்த்து 26,000 பேர் இன்ட்டு 10 ஓட்டுனா எத்தனை ஓட்டாச்சியா? சரி, ஒரு 10 லட்சம் ஓட்டு வச்சுக்கோ. ஒரு 10 லட்சம் நம்மால பாரு கஸ்டமர் கிட்ட போயிட்டாரு. நாங்க ஆமா கஸ்டமர்லாம் கன்வின்ஸ் பண்ண முடியுன்ற அடிப்படையில அவங்க எல்லாம் விட்டு தள்ளுங்க. நம்ம படிச்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்க, நம்ம மட்டும் சொல்லுவோம். அப்ப 10 லட்சம் ஓட்டு இன்னைக்கு எல்லா கருத்து கணிப்பிலையும் என்ன, அங்க பாமக டிடிவி போயிட்டாரு, அதிமுக bjp வலுவான அணி, தேர்தல் கமிஷன் அவங்க கையில இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க கையில இருக்கு, அதனால அப்படி இப்படி எல்லாம் கணக்கு போட்டு எல்லாம் 1% 2% தான் வின்னிங் மார்ஜின் எல்லாம் சொல்றாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இங்க இருக்கிற 26,000 குடும்பங்களுடைய உங்களுக்கான வாக்காக இருக்கிற இந்த 10 லட்சம் ஓட்ட கணக்குல வைங்க, ஓட்டு மட்டும் கணக்குல வைங்க. நான் இப்பயே ஒரு சட்டமன்ற கூட்டத்தில் பேசினேன். அரசியல் ரீதியாக நீங்க சிந்திங்க. இன்னைக்கு எந்த புரிதலும் இல்லை. இன்னைக்கு எந்த திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், எந்த அரசியல் கட்சியா bjp கூட வச்சுக்கோங்க, அவன் கூட ஏதோ ஒன்னா ரெண்டா நல்ல திட்டம் செஞ்சிருப்பான். எதையுமே செய்யாம ஒருத்தர் பனையூர்ல படுத்து தூங்கிட்டு அவர் சாவுக்கு வரமாட்டாரு, வாழ்வுக்கு வரமாட்டாரு, கல்யாணத்துக்கு வரமாட்டாரு, காது குத்துக்கு வரமாட்டாரு, எட்டாவது குத்துக்கு வரமாட்டாரு, வளையல் அன்னைக்கு வரமாட்டாரு, முப்பூச படையலுக்கு வரமாட்டாரு, எதுக்குமே வரமாட்டாரு அந்த மனுஷன் பாவம். ஆனா அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் மாற்றம் வேணும், மாற்றம் வேணும்ன்றான்.
சொல்றானா இல்லையா ஒரு குரூப்பு. ஆனா உங்ககிட்ட ஒரு ஆர்குமெண்ட் வச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 நிமிஷம் திமுக காரங்களோ இப்ப எங்க அண்ணனோ பேசினா, நீங்க பேப்பர் படிக்கிறீங்க, செய்தி பாக்குறீங்க, புரிதல் உள்ளவங்க, ஒரு தெளிவு பெற்ற சமூகம், 40 வயசு 50 வயசு கடந்தவங்க நீங்க எல்லாம், உங்களை புரிய வைக்க முடியும், கன்வின்ஸ் பண்ண முடியும். இந்த அரசு அரசு ஊழியர்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, இந்த போக்குவரத்து துறையை யார் உருவாக்குனா, இந்த மாநகராட்சி இந்த துறையை யார் உருவாக்குனா, இந்த டாஸ்மார்க் துறையை யார் உருவாக்குனா, இப்படின்னு நாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம். இப்ப 10 லட்சம் கோடி கடன்ல இருக்கு, இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் ஏதாச்சும் செய்யறோம், இல்லை செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் ஆகிற கூட்டம் நீங்க. அப்ப முதலமைச்சர், டாஸ்மார்க் மேலாண்மை இயக்குனர், இதுக்கு பொறுப்பான அமைச்சர், இந்த புரிதல் உள்ள தோழமை சக்திகள் பெரும்பான்மையாக இருக்கிற இந்த கூட்டத்தை நீங்கள் கன்வின்ஸ் செய்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் தேவையும் இந்த தேர்தலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களுக்கு இருக்கு. அதிகாரி நோட்டீஸ் கொடுத்து போயிடுவான், ஐயோ இவங்க டாஸ்மார்க் பணியாளர் தானே, இவங்கெல்லாம் சாராயம் விற்கிறவங்க தானே, நம்ம சொல்லி இவங்களெல்லாம் நம்ம பர்மனன்ட் பண்ணணுமா, இவங்களுக்கெல்லாம் நமக்கு சலுகை வழங்கணுமா அப்படின்னு கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு ஆட்சி வேணாலும் அங்க போய் செக்ரட்டரி நின்றுவோம் பக்கத்துல ஃபைல வச்சுக்கிட்டு. ஆனா இங்க இந்த கொடி பிடிச்சி நிற்கிறாங்க பாருங்க, மப்ளர் போட்டுட்டு துண்டு போட்டுட்டு, எங்க அண்ணன் திருமாவின் சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் தோழர்கள், நாங்க தான் உங்களுக்காக நிக்கணும், உங்களுக்காக ஓட்டு கேட்கணும், உங்களை மீண்டும் முதலமைச்சர் ஆக்கணும். ஆக இந்த கூட்டத்தினுடைய நியாயமான கோரிக்கைகளை உணர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற 17ஆம் தேதி கூட இருக்கிற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் செவிலியர்களுக்கு அறிவிச்சிட்டீங்க, ஆசிரியர்களை ஒரு பிரிவினருக்கு அறிவிச்சிருக்கீங்க. இப்ப நாங்க நீண்ட நாளா 150 நாளா போராடின மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு ஏதோ பண்ணியிருக்கிறீங்க. ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்கள் நிறைய நீங்க பண்ணிட்டு வரீங்க, அதுல எதுவுமே நாங்க குறை சொல்லல. இது ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காங்க. நானே இதோட ஒரு 10வது போராட்டத்துக்கு வரேன். 23 வருஷமா போராடிட்டு இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து இந்த கோரிக்கையை எடப்பாடி நிறைவேற்றுற அளவுக்கு இடம் கொடுத்துருக்காதீங்க முதலமைச்சர். அதான் நாங்க சொல்லுவோம். ஏன்னா இப்ப ஜாக்டோ ஜியோ அமைப்பு கூட முதலமைச்சரை சந்திச்சு நன்றி சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு பிரிவு இதெல்லாம் எங்களுக்கு போதாது, எங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா, இதே பிரிவு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்க இந்த அரசாங்கத்தை நாங்க தான் கொண்டு வந்தோம், நாங்க தான் வீட்டுக்கு அனுப்பணுமானெல்லாம் வெளிப்படையா பேசினார்கள். இன்னும் சொல்ல போனா திமுக ஆதரவு தோழமை சக்திகளே அந்த வெறுப்பை அந்த கோபத்தை போராடி போராடி காவல்துறை பிடிச்சும் போய் அங்க விட்டு இங்க விட்டு நடு ரோட்டில் இறக்கி விட்டு போறாங்க. சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, பாத்ரூமுக்கு வழி கிடையாது, மண்டபம் கிடையாது. இது எந்த இதுல இன்னைக்கு அவங்க டெய்லி இன்னைக்கு தேர்தல் நெருங்க நெருங்க எல்லா அமைப்பு எல்லா இயக்கங்களும் போராடுறாங்க. எங்களால சமாளிக்க முடியல, எங்களுக்கு புள்ள பொண்டாட்டி இருக்கு, எங்களுக்கும் டென்ஷன் ஆகும் இல்லை, நாங்களும் மன பாருங்க காலு கிடக்கு நின்று கிடக்குறாங்க. இப்போ உங்களை இப்போ நாங்களாம் இப்போ நானே இப்போ அண்ணன் திரும்ப வர்றாருன்னு நினைக்கிறேன். இப்போ நான் பேசி போனோடனே அண்ணன் வந்து பேசிட்டு அடுத்த உடனே இவங்க உங்களை எங்கேயும் கைது கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒரு மண்டபத்தை பார்க்கணும். அந்த மண்டபத்துல அடிச்சு மதியானம் சாப்பாடு கொடுக்குறாங்களா?
ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நிறைய நீங்க 2000 பேர் 5000 பேர் வந்தா எங்க இருந்து அவங்க பொட்டலம் ரெடி பண்ண முடியும்? அப்புறம் அது காவல்துறைக்கு செலவு. அப்புறம் அரசாங்கம் அதுக்கு அவங்களுக்கு பேட்டா கொடுக்கறது இல்ல. அவங்க யாராச்சும் ஒரு முதலாளி கிட்ட ஏட்டு ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா போய் அவங்க பாவம் குறையாத என்னது அது அது உங்களை பேர் தான். அவங்கள அவங்க கையேந்தணும், எப்ப 2000 பொட்டலம் கட்டு அப்படின்னு. அதனால அவங்களுக்கும் சிரமம், நம்மளுக்கும் சிரமம், பொதுமக்களுக்கும் சிரமம். அதனால இந்த 17ஆம் தேதி கூடுற கூட்டத்தொடர் இந்த ஆண்டினுடைய இந்த ஆட்சியினுடைய நம்ம மீண்டும் ஆட்சி வருவோம். இந்த 5 ஆண்டினுடைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிறைவு பெறுகிறது. ஆக ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல செய்தியை இந்த டாஸ்மார்க் பணியாளர்கள் அனைவருக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். நல்ல படித்த புரிதலுள்ள அரசியல் தெரிந்த அரசியல் பேசக்கூடிய இந்த ஒரு பிரிவினர், இது போன்ற பல பிரிவினர்களை தகவல் நீங்க வந்து தக்க வைத்துக்கணும் அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். வேற ஒண்ணுமே சொல்லல. அவர்கள் அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய அந்த கோரிக்கைகளை ஒண்ணு ஒண்ணா நீங்க நிறைவேற்றி கொடுங்க. 10 லட்சம் கோடியில இது ஒரு 10,000 கோடி கூடுதலா இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் தப்பு இல்லையே. நம்ம அரசாங்கம் ஒன்றும் திவால வர அரசாங்கம் இல்லை. ரிசர்வ் பேங்க் என்ன நோட்டீஸ் விடல இல்லைன்னா கடன் அளவுக்கு மீறி வாங்கிட்டீங்க. வெறும் 450 கோடி தான். எவ்வளவு? வெறும் 450 கோடி தான். நாங்க ஒரே நாள் எங்க டாஸ்மார்க் பணியாளர்கள் எல்லாம் தீபாவளிக்கு 450 கோடி வசூல் பண்ணி கொடுத்துருக்கோம். 365 நாள்ல இந்த காந்தி ஜெயந்தி, சுதந்திர தினத்தை தவிர, குடியரசு தினத்தை தவிர இந்த விடுமுறை நாள்ல மீதி ஒரு 350 நாள்ல ஒரே ஒரு நாள் காசை மாண்புமிகு முதலமைச்சரே, துணை முதலமைச்சர் அவர்களே கொஞ்சம் கடைக்கன் பார்வை பார்த்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்து, பாவம் பொதேரிக்கு அந்த குடி நாத்தத்துல அதுல நின்று அவன் நான் லைவா நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவன் கேட்கிற கேள்வி இருக்கு, ஐயோ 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 ஐயோ, அதுக்கெல்லாம் பதில் சொல்லி அதுக்கான சில்லறையை கொடுத்து அதுக்கான கல்லாவை நிரப்பி அதை கொண்டு போய் பாதுகாப்பு அவன் அக்கௌண்ட்ல கட்டி இந்த அரசுக்கு வருமானம் வருவதற்கு அதுக்குள்ள இவங்க படுற பாடு இருக்க, துன்பம் இருக்க, துயரம் இருக்க, இது சொல்லி மாளாது. ஏன்னா என் கட்சிக்காரங்களே இதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் MA, BEd, BSc, doctorate எல்லாம் படிச்சுட்டு கடைசியில் என்ன செய்யறாங்கன்னா இந்த டாஸ்மார்க்ல இருக்கிறேன்னா. என் கட்சியில பெரிய தொழிற்சங்கம் போக்குவரத்து, அதுக்கு அடுத்த பெரிய தொழிற்சங்கம் எதுனா டாஸ்மார்க் தொழிற்சங்கம் தான். இது எனக்கு பெருமை இல்லை. ஆக படித்து நீங்கள் எல்லாருமே படித்த பட்டதாரிகள், 10வது 12வதுக்கு மேல படிச்சு பட்டம் பெற்ற நீங்கள் இந்த தொழில், நான் என்ன சொல்றேன், ஒண்ணு அரசு டாஸ்மாக்கை கம்ப்ளீட்டா இழுத்து மூடி இன்னைக்கு தமிழ்நாட்டுல 2.5 லட்சம் பேருக்கு மேல பணி, 2.5 லட்சம் பேர் 5 லட்சம் பேர்னா 2.5 லட்சம் பேருக்கு மேல அரசு பணி காத்திருக்கு. எல்லாம் சமீப காலமா ரெக்ரூட்மெண்டே கிடையாது, எல்லாம் அவுட் சோர்சிங், எல்லாம் தனியார். டாஸ்மாக்ல யார் யாரெல்லாம் 8வதுக்கு மேல படிச்சிருக்காங்களோ அவர்கள் எல்லாரையும் கல்வி தகுதி அடிப்படையில 2.5 லட்சம் அரசு பணிகள் காலியா இருக்கு, அங்க கொண்டு போங்க. நாங்க விரும்பியா டாஸ்மார்க் விற்கிறோன்றோம். இப்ப நீங்க எல்லாம் இல்ல இல்ல அரசு வேற துறைக்கு பணியமர்த்தி நிரந்தரப்படுத்தினா எங்களுக்கு வேண்டாம், நாங்க சாராயம் விற்கிற தொழில் தான் செய்வோம்னு சொல்லுவோமா? நம்ம எங்க கோரிக்கையே எங்க கல்விக்கு தகுந்தவாறு இன்னைக்கு 1 கோடி பேர் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இருக்கிறான். இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு வடநாட்டுக்காரனை கொண்டாந்து RSS காரன் சன் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ஓட்டு, ஒரே மதம், ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் எல்லாத்தையும் கொண்டாந்து திணிச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னும் சாராயம் வைக்கிற தொழிலுக்கு தான் உரிமை அவனை. அதையும் விட்டுருவாங்க. அதனால பாரதிய ஜனதா கும்பல் அதையும் விட்டாலும் விட்டுருவான். இன்னைக்கு எங்க பார்த்தா பார்ல பூரா அவன் தான் வேலை செய்யறான் பாருங்க. நம்ம கம்யூனிஸ்ட் சொல்றாரு, பார்ல புல்லா அவன் தான் இருக்கிறான் அப்படின்றாரு. அதனால ஏன் கல்லாவில் விட மாட்டாங்கன்னா, கல்லாவை எடுத்துட்டு இவன் பீகாருக்கு போடுவான், உத்தரப்பிரதேசத்துக்கு போடுவான், அவனை தேடிக்கிட்டு எந்த போலீஸ் போறது? அதனாலதான் அவனை கல்லாவில் விட மாட்டேன்றாங்க. ஆனா பார்ல விட்டுருக்குறாங்க. பார்ல வந்து கிளீன் பண்ணணும், ஒரு பாட்டில் தூக்கி போடணும், இந்த மாதிரி வேலைக்கு தான். அதுவும் வந்துட்டான். மெட்ரோ வேலைக்கு வந்துட்டான், விவசாய வேலைக்கு வந்தான், அறப்பறவுக்கு வந்துட்டான், நெல்லடிக்க வந்துட்டான், நாத்து நட வந்துட்டான், கூலி வேலைக்கு வந்துட்டான், டிரைவருக்கு வந்துட்டான், இரவு காவலர் பணிக்கு வந்துட்டான், எல்லாத்துலயும் வந்துட்டான். இதை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கூட அதுல கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கும். ஆனா நான் அதுல ரொம்ப தெளிவா இருக்கிறேன். இந்தியாவில் இருக்கிற எந்த தொழிலாளி வேண்டுமானாலும் இங்க வரலாம், பணி செய்யலாம். ஆனா குறித்த காலத்திற்கு பிறகு அவர்கள் சொந்த மாநிலம் திரும்புவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த மண்ணின் மக்களுடைய வேலை வாய்ப்பு உரிமை பறிக்கப்படுகிறது, என்னுடைய வாழும் உரிமை பறிக்கப்படுகிறது, என் மொழி சிதைவு ஏற்படுகிறது, என்னுடைய பண்பாட்டு சிதைவு ஏற்படுகிறது. இன்னைக்கு நம்மளால பூரா ஹோலி பண்டிகை தொடங்கிட்டான். அவன் நம்மளோட சேர்த்து நம்மளோட ஹோலி பண்டிகை கொண்டாட விட்டுட்டான். இன்னைக்கு அப்படி இப்படி விட்டா இப்ப ரேஷன் கார்டு கொடுத்தா நம்முடைய வரி பணத்துல, இப்ப நம்முடைய வரி பணத்துல அவனுக்கு ஓட்டு உரிமையை பிடிக்க போறான். இங்க ஆயக்கர் பவன் மாதிரி இன்னைக்கு என்ன அசாம் பவன் வந்துச்சு, பீகார் பவன் வந்துச்சு. அதனால இந்த மண்ணின் மக்கள் மைந்தர்கள் 25,000 பேர் எல்லாம் 10வதுக்கு மேல படிச்சிருக்காங்க. இப்படி இவர்களை, இந்த தொழில் செய்வர்களை ஒரு கௌரவமாக, கண்ணியமாக, நியாயமாக, தர்மத்தோடு, நீதியோடு நடத்துவதற்கு இவருடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து நம்முடைய அரசு உடனடியாக பாருங்க. எங்க பாட்டாளி கட்சி கொடியும் பறக்குது, மாம்பழ கொடியும் பறக்குது. ஆமா, காலி பாட்டில் எச்சி பாட்டில் வாங்குறீங்க. அது நான் கூட சட்டமன்றத்தில் சொன்னேன், இதை வயல்வெளியெல்லாம் தூக்கி போட்டு போயிடுறாங்க, பாவம் விவசாயம் செய்யும்போது காலெல்லாம் பால் மலமாக பொழந்துடுது, அதை வாங்குங்க, அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுங்க அப்படின்னு. அப்ப எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது ஒரு நியாயமான கோரிக்கை. தொடர்ந்து AITC போன்ற, CIT போன்ற, நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் போன்ற, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற கூட்டணி கட்சியில் இருக்கிற எல்லாருமே இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாயுள்ளத்தோடு இவர்களை அழைத்து, இங்க பூ வைக்கிற இடத்துல என்னமோ சொல்லுவாங்களே, பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி சும்மா பேச்சுவார்த்தை இந்த கூட்டத்தோட வேல்முருகன்லாம் சொல்றாங்க, திரும்பலாம் வராரு, கம்யூனிஸ்ட்லாம் சொல்றாங்களேன்ட்டு ஏதோ நாங்கள் பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வச்சோன்னு சொல்லி ஏதோ ஒரு தொகையை அறிவிச்சு விட்டுறாதீங்க, அது எங்களுக்கு வேண்டாம். 23 ஆண்டு காலம் நெடிய போராட்டம். ஒண்ணு, அரசு துறைகளிலே கொண்டு போய் இவர்களை இன்னைக்கு Annamalai பல்கலைக்கழகத்துல அது தனியார் காலேஜ், அவன் மாட்டும் ஆள் ஆளுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்துட்டான். அளவுக்கு மீறி Annamalai பல்கலைக்கழகத்தில் அப்பாயின்மெண்ட், அவங்க எல்லாம் போராடினாங்க. அவங்க எல்லாரும் நீங்க அளவுக்கு மீறி உள்ள எடுத்துட்டேன், அதனால வீட்டுக்கு அனுப்பல. இந்த அரசு தமிழ்நாடு முழுக்க அவர்களை டெப்டேஷன் என்ற போர்வையில் அனுப்பி அவர்களுடைய பணியை பாதுகாத்திருக்கிறது. அதனால் நான் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு நீங்க பணி நிரந்தரம் வழங்குங்க, அப்படி இல்லைன்னா கல்வி தகுதி அடிப்படையில இவங்க கிட்ட நேர்காணல் வைத்து யாரெல்லாம் இதர துறைகளுக்கு பணி செய்ய விரும்புகிறார்களோ நிரந்தர பணியை வழங்கி இவர்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றுங்கள். மாண்புமிகு முதலமைச்சரே, இதுதான் நம்முடைய கூட்டணிக்கு பலம் சேர்க்கும், வலு சேர்க்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஏன்னா பாதி பேர் பெண்கள் ஆண்களுக்கும் எந்த உலகத்துல தான் வாழ்றாங்கன்னே தெரியல. அப்படியே துடிக்க துடிக்க கண்ணு முன்னால தான் குழந்தை சாவுது, அது செத்தா பரவாயில்லைங்க, என் கூட அவர் செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு, அது போதுங்க எனக்குன்றான். இன்னும் ஒருத்தன் முத நாள் வரைக்கும் வீரமா பேசிட்டு இருந்தோம், மறுநாள் அவர் என்ன பனையூருக்கு கூப்பிட்டாருங்க, எனக்கு அது போதுங்க, என் தம்பி செத்துட்டா நானும் சாவறதுக்கு தயாரா இருக்கேன்றான். அப்புறம் இப்ப பார்த்தேன், இப்ப ஏதோ ஒரு செயற்குழு நடந்ததான் ஈசிஆர்ல, ஒரு அம்மா திண்டுக்கல்ல ஒரு மருத்துவமனையில உட்காந்து அந்த டிவியில பாத்துக்கிட்டே இருந்துச்சான். அந்த நடிகர் அங்க ஈசிஆர்ல கூட்டத்துக்கு வராரு, அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரே பொண்ணு ரொம்ப நாள் தவம் இருந்து பெத்த புள்ளையான், அது திண்டுக்கல்ல பழனியில அரசு மருத்துவமனையில ஐசியூல சிகிச்சை பிரிவுல இருக்குதான். அப்படியே போட்டுட்டு நான் அந்த நடிகரை பார்க்க வந்தேன்னு சொல்ற தரிகட்ட தருதலை கூட்டமாக தமிழ்நாட்டு மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறான். ஆக இந்த தருதலை கூட்டத்தை எல்லாம் நாம் எதிர்கொள்ளணும்னா இந்த மாதிரி விவரம் புரிந்த, விவரம் அறிந்த, தெரிந்த 40 வயது, 50 வயது, 23 ஆண்டு காலம் டாஸ்மார்க்கிலே தன்னுடைய வாழ்வை துளைத்து படித்து புரிதலோடு இருக்கிற இவங்க நீங்க செஞ்ச மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, சாலை வசதிகள், பல்வேறு நலத்திட்டங்கள், மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, லேப்டாப்பு, என்னென்னமோலாம் கொடுக்குறீங்க இல்ல, இதையெல்லாம் குறித்து வர்ற குடிகார மக்கள் அன்னைக்கு 1 கோடி பேருக்கு மேல குடிக்கிறான்றாங்க. நான் கம்மியா சொல்றேனா? 7 கோடி பேர்ல எத்தனை பேர் டாஸ்மாக் கடைக்கு வரா நீங்க சொல்லுங்க? 6 கோடி பேர், 5 கோடி பேர், 6 கோடி பேர், 5 கோடி பேர் இல்ல, குறைஞ்சது ஒரு 3, ஒரு 1 கோடி பேர் வராங்கன்னு வச்சுங்க. இந்த 1 கோடி பேருக்கிட்டயோ நீங்க இந்த தேர்தலுக்குள்ள இந்த கோரிக்கையை பரிசீலனை செஞ்சு செய்யலன்னா அப்படியே லைசா கோட்டரை கொடுக்கும்போது கொஞ்சம் அப்படியே நமக்கு எதிரா, இந்த கூட்டணிக்கு எதிரா அப்படியே கொஞ்சம் 2 சொட்டு அப்படியே போட்டு விட்டாங்கன்னு வச்சுக்கங்க. அவன் சரக்குல போய் பொண்டாட்டிக்கிட்டு சொல்லுவான், ஏ டெய்லி எனக்கு ரொம்ப வாஞ்சியோட அழகா எடுத்து பாட்டில நான் போறதுக்கு முன்னாடி என்ன பிராண்டுன்னு கரெக்டா என்ன ஆளை மூஞ்ச பார்த்த உடனே கொடுப்பாரு. அவரு சொல்லிட்டாரு, இந்த கட்சிக்கு தாண்டி ஓட்டு போடணும்னு நம்மளால அதே முறுக்கோட போய் அங்கேயும் பேசுவோம். அதனால இந்த 26 தொழிலாளர்களை அற்புதமான கோரிக்கை, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த நேரத்தில் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் அழைச்சி பேசி இந்த கோரிக்கையை நிறைவேற்றி அந்த 25,000 தொழிலாளர்களுடைய குடும்பங்களான 10 லட்சம் வாக்குகளையும் இந்த மகத்தான வெற்றி கூட்டணிக்கு வருகின்ற வகையில் இது அரசியல் அறுவடை, அரசியல் லாபமாக கருதி கூட இந்த 450 கோடி வாங்கின கடனோட இதுவும் சேர்த்து இருக்கட்டும். 10,50,000 கோடி இல்ல 10,50,450 கோடியாக இருக்கட்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நிரந்தரம் செய்யுங்கள், நிரந்தரம் செய்யுங்கள் டாஸ்மாக் பணியாளர்களை என்று வேண்டுகோள் வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.